Vaa Thamizha vaa, ஒரு கை பார்ப்போம் வா, vaa thamizha vaa, உலகை ஆள்வோம் வா.
இல்லை எனக்கு பையன்தான் வேணும்ன்ட்டு ஆயிரரூபா ஆயிரரூபா பெட்டு கட்டணும் வேறு.
ரெண்டு பேரும்.
ஆமாம்.
ஆ ஆ
சரி எனக்கு பொண்ணு தான் பிறக்குன்றேன், அவங்க பையன்தான் வேணுன்றாங்க.
நான் டேட்ஸ் ரக்கட் பிரின்சஸ்.
ஓகே.
இவங்க எந்த துறையை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அதில் வளர்ச்சி அடைகிறதுக்கு தான் நம்ம பெற்றவங்க நிற்கணும் முதல்ல. அதுக்கு இடையூறு நிறைய வரும். அந்த வர்றது வர்றது எதுவுமே நீ காதில் ஏற்றுக்காதம்மா.
பெண் பிள்ளைகளை எதிர்பார்த்து குழந்தை பெற்றுக்கிட்டீங்க. நீங்க சொல்லுங்க, லிட்டில் பிரின்சஸை கையில வாங்கின உடனே உங்களுடைய உணர்வு எப்படி இருந்துச்சு சொல்லுங்க.
ரொம்ப சந்தோஷமாக இருந்தது சார். எங்கள் வீட்டு தேவதையே வந்த மாதிரி இருந்தது சார்.
ஆ
அதனால தான் தேவிகான்னு பேர் வச்சுருக்கோம்.
தேவிகான்னு பேர் வச்சிங்க.
ம் என் ஒய்ஃப் பேர் தேவி, அதனால் காவை சேர்த்து தேவிகான்னு போட்டு விட்டேன்.
ஆ ம் தேவிகான்னு பேர் வச்சிங்க.
ம் ஆனால் என் ஒய்ஃபு வந்து பொண்ணு பையன்தான் வேணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குள்ளே சண்டை வந்தது.
ஆ
பயங்கரமாக சண்டை வந்தது வயிற்றுல தேவிகா உள்ளே இருக்கும்போது. இல்லை எனக்கு பையன்தான் வேணும்ன்ட்டு ஆயிரரூபா ஆயிரரூபா பெட்டு கட்டணும் வேறு.
ரெண்டு பேரும்.
ஆமாம்.
ஆ ஆ
சரி எனக்கு பொண்ணு தான் பிறக்குன்றேன், அவங்க பையன்தான் வேணுன்றாங்க.
ஆ
சரி பார்க்கலாம் சொல்லிட்டு ஜோசியம் கூட போய் பார்த்தோம்.
ஆ
ஜோசியம் பார்த்ததில் அவர் என்ன சொன்னார், கண்டிப்பாக பொண்ணு தான் பிறக்கும், ஜோசியத்தில் வந்து பொண்ணு பிறந்தால் தான் உங்களுக்கு வந்து நல்லா ராசி அப்படின்னு சொன்னார்.
ஆ ஆ
பார்த்தியா நான் சொன்னது ஜெயிச்சிட்டேன்னு சொல்லிட்டு என் ஒய்ஃபுக்கிட்ட சொன்னதுக்கு சிரித்தாங்க.
ம் ஆ நக்கலா சிரிச்சாங்க.
அப்போ கிண்டலாக சிரித்தாங்க.
ஆ
அதெல்லாம் போய் நீ நம்புற பாரு பார்க்கலான்னு.
ஆ
சரி ஆண்டவன் ஒருத்தன் இருக்கிறான்ல, கண்டிப்பாக அவன் நல்லது செய்வான், நல்லவங்களுக்கு நல்லதே செய்வான்னு சொல்லிட்டு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
ம் ஆ ஆ
சரி அன்றைக்கி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அவங்க டெலிவரிக்கு போயிருக்காங்க ஆஸ்பத்திரிக்கு.
ஆ ஹீரோ வில்லன் டைலாக் மாதிரி ஆயிடுச்சு.
போனோடனே
நல்லவனுக்கு நல்லதா செய்வான், எனக்கு புள்ளதான் பிறக்கும், பொம்பளை புள்ள தான் பிறக்குங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஆ
சரி அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், ஃபோன் வந்தது இந்த மாதிரி குழந்தை பிறந்திருக்குன்ட்டு. அப்போ வந்து நான் ஆசை ஆசையாக ஓடினேன், எனக்கு பொண்ணு தான் பிறக்கணும். தா நான் வந்து சிவனை வணங்குறேன், அதனால் சிவன்கிட்ட வேண்டிக்கினேன், அப்பா எனக்கு எனக்கு பொண்ணு தான் வேணும், கண்டிப்பாக எனக்கு பண்ணால் உனக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்டேன்.
ஆ
அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், போய் பார்க்குறேன் அந்த அம்மா தூங்கியிருந்தாங்க, மயக்கத்தில் தூங்கியிருந்தாங்க. பக்கத்தில் போ போய் பார்த்த உடனே பொண்ணு பிறந்தோடனே அப்படியே ஒரே எனக்கு புத்துணர்ச்சியாக இருந்தது, அப்படியே பயங்கரமாக, அதாவது சொர்க்கத்துக்கே போன மாதிரி ஒரு ஃபீலிங். பார்த்தோன்னே சரி அதுக்கப்புறம் சரி பொண்ணு பிறந்துச்சு ரொம்ப சந்தோஷம், சரி தூங்கின்னு இருக்கேன், இது எப்படி எழுப்பி சொல்கிறதுன்னு அவங்க டா டாக்டர்கிட்ட சொன்னேன். அவங்க ஒரு மணி நேரம் ஆகும் எழுந்திரிக்கிறதுக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து சொன்னேன், என்ன பண்ணுறது, நான் தோத்துட்டேன், நீங்கள் தான் ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னு.
ஆ.
இப்போயாவது நம்படி, என்கிட்ட சிவன் இருக்கான்.
யாரை நம்ம சொன்னீங்க? உங்களையா ஜோசியரியா?
என்ன சொன்னேன், இப்பாவது நம்ப, நான் ஆரம்பத்துலேருந்தே பொண்ணு தான் பிறக்கும்னு சொன்னேன்.
உங்களை நம்ம சொன்னீங்க. ஆ.
நீ நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறதுனால தான் நான் ஜோசியத்துக்கு கூப்பிட்டு போனேன்.
ஆ.
அவரும் அதே தான் சொன்னார்.
ஆயிரம் ரூபா கொடுத்துட்டாங்களா?
ஆ ஆ கொடுத்துட்டாங்க.
ஆயிரம் ரூபா கொடுத்துட்டாங்களா? ஆ.
அதான் அவங்க வாழ்க்கையே நான் கொடுத்துட்டேனே, அப்புறம் என்ன இது ஆயிரம் ரூபாய் வந்து பெருசா
ஆயிரம் ரூபாய் என்ன வாழ்க்கையவே கொடுத்தாச்சு அப்படிங்கிறீங்க. ஆ.
அப்படின்னு சொன்னாங்க.
ஆ.
சரி ஓகே, ஏதோ ஒன்று நம்மளுக்கு கிடைச்சதில்ல சந்தோஷம் அப்படின்னு சொன்னேன்.
மகளுக்கும் அம்மாக்கும் நடக்கிற போட்டி அப்பாவை எப்படி பார்த்துக்கிறது? டேக்கிங் கேர் அண்ட் லவ், இந்த ரெண்டுமே நடக்கும்.
ம்.
எனக்கு அவ்வளோ லவ்வை வந்து கொடுக்கல, அவளுக்கு மட்டும் என்ன அன்பாக கொடுக்குறீங்கன்னு ஒரு விஷயமா இருக்கும். இல்லை அவளை அப்படி பார்த்துக்கிறீங்க, எனக்கான ப்ரிஃபரன்ஸ் ஒன்று இருக்குன்னு இருக்குல்ல, அதுதான் யாருக்கு முதன்மைங்கிறதுல வீட்டில் ஒரு போட்டி நடக்கும். அம்மாக்கா மகளுக்கான்னு ஒன்று வருது இல்லை இல்லையா?
ம்.
அதை சொல்லுங்கள். அப்பாவை வச்சு வீட்டில் என்னெல்லாம் சண்டை நடக்குது?
அப்பா எனக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் குடுப்பாங்க.
ஆ
அம்மாவ அப்புறமேல் ந சமாதானப்படுத்துவாங்க.
ஆ.
அதனால அம்மா ஃபர்ஸ்ட்டு சண்டை போடுவாங்க. எனக்கு ஃப ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் குடுக்கறதுனால அம்மாக்கும், அப்பாவுக்கும் சண்டை வரும். அதுக்கப்புறமா சமாதானப்படுத்திருவாங்க. ஆனா மறுபடியும் எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க.
இப்போ நீங்கள் சொல்லி அவர் எடுத்த முடிவுகள் என்ன? பெரிய பெரிய முடிவுகள் ஏதாவது அம்மா சொல்லி கேட்காத ஒரு விஷயத்த நீங்கள் சொல்லி கேட்ட விஷயங்கள்னு உங்களுக்கு ஏதாவது ஞாபகத்தில் இருக்கா? அப்படியான விஷயங்கள் நடந்திருக்கா வீட்டில்?
நெறையா.
ம்.
சடனா ஞாபகம் வரலையே.
சும்மா ஒரு நாலுன்னு சொல்லுங்கள், நிறைய இருக்கிறதுல.
அம்மா சொல்லி கேட்காம, நான் சொல்லி கேட்டேன்னா, நான் சொல்லி எல்லாமே கேட்பாங்க.
ஆ. அது கேட்ட விஷயங்கள் நான் சொல்கிறேன், பெரிய விஷயங்கள்னு சொல்கிறேன். இப்போ சின்ன விஷயங்கள் ஒன்று சீட்டு இதெல்லாம் தாண்டி அப்படி ஏதாவது பெரிய டிசிஷனில்.
இது வந்துட்டு சின்ன வயசுல அம் அ நான் இப்படி சொன்னேன், நீ சொன்னதுனால தான் அப்பா இப்படி ஆயிட்டாங்க. நான் அப்பவே அப்பாவ இந்த விஷயம் பண்ண சொன்னேன், நீ சொன்னதுனால தான் பண்ணல அப்படின்னு அம்மா இப்ப எனக்கு ரீசென்ட்டா சொல்லுவாங்க. எனக்கு விவரம் தெரியாத வயசுல. என்னன்னா, சின்ன வயசுல அப்பா வந்து வெளிநாட்டுக்கு போய் வேல பார்க்க வேண்டியது இருந்தது. அ அப்போலாம் நான்லாம் வந்து அப்பாவ போங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா அப்பாவுக்கு ரொம்ப கஷ்டம். அ கஷ்டம் எனக்கு அப்ப தெரியாது. இப்ப அம்மா சொல்லி சொல்லி தான் தெரியும். சின்ன வயசுல அந்த மாரி ஒரு வாய்ப்பு கிடைச்சப்போ, போயிருந்தா இந்த நேரத்துக்கு நம்ம எங்கேயோ இருந்திருப்போம்.
ம்.
அப்பா உன்ன நினச்சு தான் போகல. நான் வந்து போ சொன்னேன் அப்பாவ. ஆனா உன்ன நினச்சு தான் அப்பா போகல. ஏன்னா அப்பா இந்த கஷ்டத்துக்கு நீ தான் காரணம்னு சொல்லி எங்க அம்மா என்னைய ப்ளேம் பண்ணுவாங்க. நான் dad's rugged princess.
Okay, rugged princess.
ஆமா.
ஆ.
அ வீட்லலாம் வந்து அப்பா அப்பான்லாம் பாசமா இல்ல. டேய் அப்பா. ஐயய்யோ! அப்பா. அதாவது அந்த அந்த மாரி ரக்கடா தான் கூப்பிட்டு அப்படியே பழகுவோம். என்னோட லவ் லாங்குவேஜே அதுதான். ரொம்ப ரக்கடா இருந்து அடிச்சு சண்டை போட்டு
இல்லை, அதுக்காக நீங்கள் கூச்சப்படுறது. ஏன்னா அன்பின் வெளிப்பாடு எதுக்குமே அது அது அர்த்தமே இல்லை.
அம்மா திட்டுவாங்க.
அது அம்மா தான். ஓ, உங்கள் அம்மா திட்டுவாங்க, அவங்க இங்கே இல்லை.
அம்மா திட்டுவாங்க.
நீங்கள் எப்படி அப்படி தான் கூப்பிட்டு வீடியோ போடுவீங்க?
வீட்லயே அப்படிதான் கூப்பிடுவோம்.
ஆ.
வீட்லயே நார்மலா அப்படிதான் நடக்கும். நான் வந்து என் என்னோட லவ் லாங்குவேஜே அதுதான். எல்லாருமே சொல்லுவாங்க, அந்த வீடியோ போடுறதுக்கு அப்பாவுக்கு நெறைய பேரு சொல்லியிருக்காங்க. நீ என்ன இப்படிலாம் வீடியோ போட்டுட்டு இருக்க? அதுவும் உன் பொண்ண கூப்பிட்டு வீடியோ வீடியோ போட்டுட்டு இருக்க. எல்லாமே ரிஜெக்ட் பண்ணிட்டு, எனக்கு பிடிச்சிருக்கு, என் பொண்ணு கூப்பிட்றா, எனக்கு பிடிச்சிருக்கு, அதாவது எனக்கு பிடிச்சிருக்குன்றதுக்காக அவங்க அவங்க சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அவங்க மற்றவங்களாம் ரிலேட்டிவ்லாம் நிறைய பேசுவாங்க, இந்த மாதிரிலாம் போடுறியே, இதெல்லாம் எதுக்கு, இதெல்லாம் தேவையா? ஏன்னா இதெல்லாம் சொன்னேன்ல கிராமங்கிறதுனால இதெல்லாம் ரொம்ப குத்தமாக சொல்லுவாங்க. அதையும் தாண்டி இது என் என் பொண்ணுக்கு பிடிச்சிருக்கு, நான் பண்ணுறேன், இது உனக்கு பிடிச்சிருக்குல்ல, நான் பண்ணுறேன். பேட் கமெண்ட்ஸ் ஏதாவது வந்தாலும் யாராவது ஏதாவது சொன்னாலும் அப்பா கிட்ட சொல்லி ஃபீல் பண்ணுவேன், அப்பா இப்படிலாம் பேசுகிறாங்க என்ன பண்ணுறது, இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுரு. யார் ரிலேட்டிவ் என்ன சொன்னாலும், தெரியாதவங்க ஸ்ட்ரேஞ்சர்ஸ் என்ன சொன்னாலும் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுரு, அவ்வளோதான்.
இந்த சமூக வலைத்தளங்கள்ல இருக்கிறது ஒரு அப்பா பொண்ணா இன்னைக்கு அது உங்க குடும்பத்திலயும் பிரச்சனையா வந்திருக்கு அப்படிங்கிறத அவங்க சொல்லும்போது இதை எப்படி நீங்க கையாளுறீங்க? ஏன்னா இப்படி ஒரு இஷ்யூ வரும்போது பொண்ணுக்கு ரொம்ப அழகா ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்கீங்க, இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுருன்னு சொல்ற ஒரு பக்குவம் இருக்குல்ல.
ஆமாம் சார்.
நீங்க ஒரு அப்பாவா அதை எப்படி பாக்குறீங்க, இந்த விமர்சனத்தையும் இவங்க மேல வைக்கிற குற்றச்சாட்டையும் உங்க மேல வைக்கிற குற்றச்சாட்டையும்?
ஆரம்பத்தில் சொல்லும்போது எனக்கு ஒரு வித்தியாசமாக இருந்தது சார். எனக்கு வந்து நாங்கள்லாம் அது சொன்ன மாதிரி நம்ம கிராமத்தில் பண்ணுறோம். பொதுவாகவே வீட்டை விட்டு பெண்கள் வெளியே வர மாட்டாங்க, அந்த தெருவை தாண்டி வெளியே போக மாட்டாங்க. இப்போ அன்னைக்கு உள்ள காலங்கள் மாறி இப்போ காலங்கள் எவ்வளோ நாள் பெரிய அளவில் முன்னேறிடுச்சு. இப்போ சமீப ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடி கூட என்கிட்ட ஃபோன் பண்ணி எங்கள் எங்கள் சகாக்கள் சொல்கிறாங்க, கொஞ்சம் இந்த ஃபேஸ்புக்கில் பொண்ணு ஃபோட்டோ போடுறதெல்லாம் கொஞ்சம் நிப்பாட்டிக்கிங்களேன், ஏன்னா நிறைய விஞ்ஞானங்கள் மாறி போச்சு, எப்படியெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு. சரி நான் ஓகே ஓகே அப்படி பண்ணிக்கிறேன் அப்படின்னு என் ரிலேஷன் எனக்கு ஃபோன் போட்டு சொல்கிறாங்க. அவங்க தான் முதல்ல கமெண்ட் பண்ணுறாங்க, லைக் பண்ணுறாங்க, பண்ணிவிட்டு எனக்கு சொல்கிறாங்க. வெளியே பண்ணிவிட்டு அவங்க வீட்டில் அவங்க வீட்டில் உள்ள பிள்ளைகளை வேறு மாதிரி ட்ரெஸ் பண்ணி கூப்பிட்டு போகிறாங்க வெளியே. அதுவும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். எல்லாம் ஆரம்பத்தில் ஒரு மாதிரி இருந்தாலும் பின்னாடி போகும்போது பார்த்து இன்றைக்கி உள்ள ஜென்ரேஷனுக்கும் இன்றைக்கி உள்ள விஞ்ஞான வளர்ச்சிக்கும் பெண்களை இன்னும் வீட்டுக்குள்ளே வச்சு அடக்கிக்கூடாது. அவங்கள முன்னேற்றி நம்ம விடணும், அவங்க பாதையில் வழி நடத்தி போகணும்.
ம்
ஆனால் அதுக்கு பக்கபலமாக பெற்றவங்க நிற்கணும். இதில் நான் ஆணித்தனமாக இருக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா எங்கள் அப்பா எங்கள் அப்பா கிட்ட எங்கள் அம்மா வந்து எங்கள் அப்பா ஆக்சுவலாக ட்ரிங்க்ஸ் பண்ணுவார் ரொம்ப.
ம்
எங்கள் அம்மா ரொம்ப அடி அடி வாங்குவாங்க, பயங்கரமாக அடி வாங்குவாங்க. எங்கள் அப்பா நல்ல எல்லா பழக்கமும் இருக்குது எங்கள் அப்பாக்கிட்ட. எங்கள் அம்மா அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. ஒவ்வொரு செகண்டும் நினச்சி நினச்சி இன்றைக்கி அதை நினச்சே நாங்கள் எங்கள் அப்பாவுக்கு பிறந்த பிள்ளைகள் நாங்கள் அஞ்சு பேர் யாருமே ட்ரிங்க்ஸ் வைக்க மாட்டோம், யாருமே ஒரு ஒரு கெட்ட பழக்கம் எதுவுமே கிடையாது.
ம்
அதை நினச்சி அந்த அடுத்த ஜென்ரேஷன் நம்ம வரும்போது நம்ம பிள்ளைகளை அதுக்கு முன்னாடி அதை தாண்டி வளரணும். இவங்க என்ன பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடித்தாங்க. எனக்கு நான் அதை படிக்கலை, நான் டென்த் வரைக்கும் தான் படிச்சிருக்கேன். அடுத்து மேலே ஏதாவது படிமான்னு சொல்கிறதுக்கு அவங்களுக்கு லைன் வந்து பியூட்டிஷியன் லைனில் ஆசை, ரைட் உங்களோட போங்க ஏன் அப்படின்னு சொல்லி விட்டு அவங்க இன்ட்ரெஸ்ட் எடுத்து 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 இல்லை அடுத்த லைன் அடுத்த மேக்கப் லைனில் போய் பெரிய லெவலில் ஓரளவுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன சந்தோஷம்னா அவங்க லைனில் போய் இவங்க எந்த துறையை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அதில் வளர்ச்சி அடைகிறதுக்கு தான் நம்ம பெற்றவங்க நிற்கணும் முதல்ல. அதுக்கு இடையூறு நிறைய வரும். அந்த வர்றது வர்றது எதுவுமே நீ காதில் ஏற்றுக்காதம்மா. இன்னைக்கு ஒன்று பேசுவான், நாளைக்கு வீழ்ந்தா ஒன்று பேசுவான், வாழ்ந்தா ஒன்று பேசுவான்.
வீழ்ந்தவன் தான் நாளைக்கு வாழ்ந்ததுக்கு அப்புறம் வந்து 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 நின்று உடனே பேசுவான். கேட்டிங்களா? இதுதான் கண்டிப்பாக இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்கு. அதை நீ கண்டிக்காத, உன் லைனில் போயிட்டே இரு, உனக்கு நான் பின்னாடி அப்பா நிற்பேன். உனக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் கூட நீ சொந்த காலில் நிற்கிற அளவுக்கு நீ தைரியமாக நிற்கணுங்கிறது தான் என்னோட ஒரே ஆழ்ந்த அவளுக்குள்ள உள்ள பெரிய ப்ளஸ்ஸே.
ரொம்ப அழகாக சொன்னீங்க. ஒவ்வொரு வீட்லேயும் இந்த மாதிரி ஒரு ஆண் அப்பாவாவோ அண்ணனாவோ நம்ம வீட்டில் கிடச்சிட்டாங்கன்னா பெண்கள் இன்னும் தைரியமாக அவருடைய செயல்களை வெளியில் எடுத்துகிட்டு போவாங்க, தைரியமாக இன்னும் முன்னுக்கு வருவாங்க. ரொம்ப அழகாக சொன்னீங்க சார்.